வணக்கம், இதுவே நல்லா டாக்கீஸ். அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உண்மை ஊரை சுற்றி வருவதற்குள் பொய் உடனடியாக வந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் என்னன்னா, உண்மை வந்து ரீச் ஆகிறதுக்குள்ள வதந்திகளும் பொய்களும் மிக எளிதா மக்களை வந்து ரீச் ஆயிரும், பதட்டத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு. அதை போலதான் இருக்கு. பங்களாதேஷ்ல வந்து மைனாரிட்டிஸ் தாக்கப்படுகிறார்கள், இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் உடனே ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபேஸ்புக்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்ஸ்அப்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையில் பங்களாதேஷில் நடப்பது என்ன? நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், Bangladesh is secular country. Bangladesh மத சார்பற்ற நாடு. இந்தியா எப்படி மத சார்பற்ற நாடோ அதே போல பங்களாதேஷும் மத சார்பற்ற நாடு. அதனுடைய தேச தந்தையா இருக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போதே இது ஒரு மதசார்பற்ற நாடு என்றுதான் எழுதியிருக்கிறார். அதைத்தான் இன்றும் கடைபிடித்து வருகிறது. ஆனால் அடுத்து வந்த ராணுவ ஆட்சியாளர்கள் அதில் சில திருத்தங்கள் செய்தார்கள். செக்குலருங்க வார்த்தையை எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷோட உச்ச நீதிமன்றம் என்ன செஞ்சுன்னா திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்ணிடுச்சு. ஏன்னா அதை செய்த ஜியாவுர் ரஹ்மான் என்ற ராணுவ சர்வாதிகாரி அவர் வந்து பார்லிமெண்டோட ஒப்புதலே இல்லாம அந்த செக்குலருங்க வார்த்தையை நீக்கினாரு. அதை காரணம் காட்சி என்ன பண்ணாங்க, அந்த செக்குலருங்க வார்த்தையை திருப்பி சேர்க்கணும், இது தவறான செயல் அப்படின்னு சொல்லி திருப்பி சேர்த்துட்டாங்க. ஜியாவுர் ரஹ்மானும் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அவங்களுடைய மனைவிதான் கலிதா ஜியா, இப்ப சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். சுட்டுக் கொல்லப்பட்ட முஜிபுர் ரஹ்மானோட பொண்ணுதான் ஷேக் ஹசீனா. ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு எப்பயுமே ரொம்ப வேண்டியவங்க. இந்தியாவோட கிட்டத்தட்ட ஏற்கனவே 80களிலே வந்து இதே மாதிரி ஒரு ராணுவ சர்வாதிகாரி எர்ஷாத் அங்க ஆட்சிக்கு வந்தப்ப திருப்பி அடைக்கலம் கேட்டு இந்தியாவுக்கு தான் வந்திருந்தாங்க. சோ இது வந்து பங்களாதேஷ்ல நடக்கிறது வந்து ஒரு புதுமையான விஷயம் கிடையாது, ஏற்கனவே அங்க இருக்கக்கூடியதுதான். நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அது வந்து மத ரீதியான நாடே கிடையாது பங்களாதேஷ், அது மொழி ரீதியான நாடு. ஏன்னா நம்மளுடைய நேஷனல் ஆந்தமும் நம்முடைய தேசிய பாடலும் பங்களாதேஷோட தேசிய பாடலையும் எழுதியது நமது RabindranathTagore. இரண்டுமே வங்காள மொழியில் தான் எழுதப்பட்டிருக்கின்றன. அங்க பங்களாதேஷில் 99% வங்காள மொழியில் தான் பேசுவார்கள். இங்க வந்து மம்தா என்ன பேசுறாங்களோ அங்க ஷேக் ஹசீனா பேசுறாங்க. ஷேக் ஹசீனா என்ன மொழியில பேசுறாங்களோ அதுதான் கலிதா ஜியா பேசுவாங்க. கலிதா ஜியா என்ன பேசுறாங்களோ அதுதான் முகமது யூனஸ் பேசுவாங்க. சோ நம்மையும் பங்களாதேசத்தையும் பிரிக்கவே இயலாது. ஏன்னா மொழி ஆளுமைன்றதுல பங்களாதேஷ்ல இருந்து அருணாச்சல் பிரதேசல இருந்து ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், அஸ்ஸாம், ஈஸ்ட் பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பங்களாதேஷ் எல்லா இடங்களிலும் வங்காள மொழி பரவி இருக்கிறது. சோ அந்த மொழி நசுக்கப்பட்ட பொழுதுதான், கிழக்கு பாகிஸ்தானா நசுக்கப்பட்ட பொழுதுதான் மொழி ரீதியான போரை வந்து பங்களாதேஷின் தேசத்தந்தை முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் முன்னெடுக்கிறார். அதை முன்னெடுக்கும் போதுதான் தங்களுடைய மொழியை, அதாவது நம்ம கல்கத்தாவில் பேசக்கூடிய மொழியான வங்காள மொழியை பாதுகாக்க ஒரு தேசமே உருவானது.
பங்களாதேஷ். அப்ப உருவாக்குனது காங்கிரஸ் கட்சி, இந்திரா காந்தி அம்மையார். சோ இதுதான் என்னுடைய கள நிலவரம். அது வந்து முழுக்க முழுக்க செக்குலர், அது வந்து முழுக்க முழுக்க மதசார்பற்ற நாடு. அங்க வந்து நம்முடைய தேசப்பண் நாட்டுப்பாடல் எழுதிய RabindranathTagore அவர்கள் தான் பங்களாதேஷின் தேசிய பாடலையும் எழுதியிருக்கார். அமர் அமர் அப்படின்னு ஆரம்பிக்கும், அமர் சோனார் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதையும் வங்காள மொழியில தான் எழுதியிருக்கிறார். சோ அங்க வந்து மொழி பற்றாளர்களால் உருவாக்கப்பட்ட நாடுதான் பங்களாதேஷ். அதனால வந்து யாராவது இது வந்து மத ரீதியான தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க, ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய கிளைமேட் என்னன்னா, உலகத்திலேயே மிக அதிக அளவுல ஊழல் நடக்கக்கூடிய நாடாக பங்களாதேஷ் இருக்கும். மிக அதிக ஊழல். ஏற்கனவே இருக்கக்கூடிய கலிதா ஜியா, கலிதா ஜியாவோட கணவர் தான் ஜியாவுர் ரஹ்மான். அவர் வந்து ராணுவ தளபதியா இருந்தவர். அவர் தான் ஒரு சந்தேகத்துக்கு இடமான முறையில் ஆட்சியை கைப்பற்றார். என்னன்னா அந்த நாட்டோட தேசத்தந்தை அவர் வந்து முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கொல்லப்படுகிறார், சுட்டுக் கொல்லப்படுகிறார். அவர், அவருடைய மனைவி, அவருடைய 3 மகன்கள், 4 பேரன் பேத்திகள் அனைவரும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு சில நாட்கள்ல இவர் வந்து பதவியேற்கிறார் ஜியாவுர் ரஹ்மான். அந்த சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள், சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாருக்கும் வெளிநாடுகள்ல தூதர்களாக இல்ல ராணுவத்துல அயலக பணிகளுக்கும் இவர் வந்து அனுப்புறார் ஜியாவுர் ரஹ்மான். சோ இந்த படுகொலைக்கு பின்னாடியில் அவர் இருக்கலாம் என்பதுதான் அவாமி லீக் கூறிய. அவாமி லீக்ன்றது முஜிபுர் ரஹ்மானோட கட்சி. அதாவது இப்ப அசைலம் தேடி வந்திருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவோட கட்சி, ஷேக் ஹசீனாவோட கட்சி தான் அவாமி லீக். பிஎன்பி வந்து கலிதா ஜியாவோடது. ஏன்னா அவங்களுடைய கனவு ஜியாவுர் ரஹ்மான் ஆரம்பிச்சது. சோ இந்த அவாமி லீக், பிஎன்பி இந்த ரெண்டுக்குமான முட்டல் மோதல். வேணா நம்ம ஒண்ணு சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, அவாமி லீக் என்பது இந்தியாவோடு மிக நெருக்கமாக நட்புறவு கொண்ட நாடு, ஷேக் ஹசீனாவோட கட்சி. அது ஒரு செக்குலர் பார்ட்டி. இன்னும் சொல்ல போனா முஜிபுர் ரஹ்மான் வந்து ஒரு இடதுசாரி தோழராகவே இருந்தவர். நம்ம இங்க இருந்த சத்யஜித் ரே, உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்கத்துல இருந்தக்கூடிய மிகப்பெரிய இயக்குனர், அவரோட நெருங்க நட்பா இருந்தாரு. கியூபாவோட ஃபிடல் காஸ்ட்ரோ ஒரு இடதுசாரி தலைவர், உலகமே அசந்து போகக்கூடிய அளவுக்கு அமெரிக்காவை ஜஸ்ட் லைக் that ஜெயிச்ச நபர், ஒரு மாவீரர் ஃபிடல் காஸ்ட்ரோ. ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தவர் நமது முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். சோ அவர் தோற்றுவித்த பார்ட்டி தான் அவாமி லீக். அது வந்து என்ன, முழுக்க முழுக்க இடதுசாரி கொள்கைகள், மதசார்பற்ற கொள்கைகள், இதை கொண்ட ஒரு கட்சி. இடையில எர்ஷாத் வந்து இஸ்லாம் வந்து பங்களாதேஷோட அபிஷியல் ரிலிஜன் அப்படின்னு ஆக்குனாங்களே தவிர அது மீண்டும் செக்குலர் என்பது உச்ச நீதிமன்றத்தால், பங்களாதேஷ் உச்ச நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா அங்க மத ரீதியான மோதல்கள் எதுவும் இல்லை. ஆனா அங்க ஊழல் நிறைய மலிஞ்சிருக்கு. இந்த கலிதா ஜியா அம்மையார் பாத்தீங்கன்னா சிக்கினதே ரொம்ப ஒரு ஸ்ட்ரேஞ்சான வழக்கு. கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் பேசக்கூடிய ஒரு வழக்கு, ஒரு வழக்கு நம்ம அடிக்கடி பேசியிருப்போம். இப்போ ஒன்றிய முதன்மை அமைச்சர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடியோட PM CARES fund, அதே மாதிரிதான் அவங்களும் PM CARES ஃபண்டை ஏற்படுத்துறாங்க. கலிதா ஜியா அவங்க பங்களாதேஷோட முன்னாள் பிரதமர். அந்த PM CARES ஃபண்ட்ல பல்லாயிரம் கோடி ஊழல் பண்றாங்க. அவங்க பிரதமரா இருந்த 3 தடவை பிரதமரா இருந்தாங்க. 3 தடவை பெரிய அளவுல ஊழல் நடக்குது. அது ரொம்ப ஹிடனா இருக்கு. இப்பயுமே நீங்க வந்து நம்ம இந்தியாவில கூடிய PM CARES ஃபண்டை பத்தி நிறைய தாமோதர்தாஸ் மோடி கீழே கூட அதை பத்தி கேளுங்க, தகவல் எதுவுமே வரல இது வரைக்கும். எலக்ட்ரல் பாண்டை வந்து உச்சநீதிமன்றம் கண்டிச்சது. எலக்ட்ரல் பாண்ட்ல நீ என்னென்ன ஊழல் பண்ணிக்க அது பூரா தகவலை சொல்லு அப்படின்னு சொன்ன பிறகு அப்படி இப்படி சமாளிச்சு கடைசி வேற வழி இல்லாம தான் அந்த எலக்ட்ரல் பாண்டு ஊழல்ன்றது நமக்கு வெளி வந்துச்சு. இந்திய உச்சநீதிமன்றம் இதை வந்து எலக்ட்ரல் பாண்டை ஊழல், இது சட்டவிரோதமான சொல்லி தடை செஞ்சது. இதே மாதிரியான ஒரு வழக்குலதான் கலிதா ஜியா சிக்கிறாங்க. சிக்கி 18 வருட சிறை தண்டனையில இப்ப அங்க இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ராணுவ தளபதி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அப்ப கலிதா ஜியா வராங்க. ஆனா கலிதா ஜியாக்கு 78 வயது அம்மையார். அவங்க வந்து முழுக்க முழுக்க வலதுசாரி, முழுக்க முழுக்க வலதுசாரி சிந்தனை உள்ளவங்க, முழுக்க முழுக்க மத ரீதியிலான அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள். அந்த ஊழல் மிகப்பெரிய ஊழல்வாதி. சோ அவங்க வர்றதுனால அவங்க முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு வகைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான நாடுகளோடு நட்பு கொண்டவராக தான் அவங்க இது வரைக்கும் இருக்காங்க. என்ன அதனால வந்து நம்ம என்ன என்ன சொல்லப்படுதுன்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் போய் கலிதா ஜியா இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க சிறையில இருந்து. ஏன்னா அவங்க 18 வருஷம் சிறை தண்டனை பங்களாதேஷ் உச்ச நீதிமன்றம் வழங்கியுமே அவரை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. சோ அதனால வந்து இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கலா சில நெருக்கடிகள் வருமா அப்படின்னா வரலாம், அது வரலாம், அது வரலாம், அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கலிதா ஜியா. ஆனா கலிதா ஜியா இப்ப செயல்படாத நிலையில இருக்காங்க, உடம்பு சரியில்லாம இருக்காங்க. ஆனா அவங்களோட பிஎன்பி பார்ட்டி ரொம்ப வலுவா இருக்கு. பிஎன்பி பார்ட்டி வலுவா இருக்கு, அவங்களோட உறவினர்கள் இருக்காங்க, அந்த கட்சியில முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க. பிஎன்பி பார்ட்டி ரொம்ப வலுவா செயல்பட்டு இருக்கு. அதுக்கு இணைய அவாமி லீக்கும் செயல்பட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப இன்னைக்கு நேரத்துல இருந்து என்ன பேச்சு அடிபடுதுன்னா, ஷேக் ஹசீனா மீண்டுமே வந்து பங்களாதேஷ்கே போய் திரும்ப மறுபடியும் அரசியலில் ஈடுபடலாம், அங்க சூழ்நிலை கொஞ்சம் சரியானதும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அங்க வந்து முழுக்க முழுக்க வந்து ராணுவ ஆட்சி இனிமேல் வந்துடும், மத சிறுபான்மையினர் தாக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அச்சமூட்டுற தகவல் எதுவுமே இல்லை. ஏன்னா மத சிறுபான்மை மத பெரும்பான்மை கிடையாது. நீங்க அவாமி லீகால ஏற்படுத்தப்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்த அரசால் அந்த அரசாங்கம் இருக்கும்போது ஷேக் ஹசீனா பிரதமராக இருக்கும்போது இருந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஹசன், கமல்ஹாசன் மாதிரி ஒபதுல் ஹசன், அந்த ஹசனை இன்னைக்கு வந்து ராஜினாமா பண்ண வச்சார். வீட்டை போய் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க கலவரக்காரர்கள். அவர் முஸ்லீம், அவர் முஸ்லீம். மத்த நீதிபதிகளும் ராஜினாமா பண்றாங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களும் எல்லாம் முஸ்லீம் தான். சோ அங்க வந்து இது வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்க முழுக்க முழுக்க ஊழல், பணம் கையாடல் நிறைய நடக்குது. அங்க வந்து ராணுவ ஆட்சி அடிக்கடி வருது. ஏன்னா ஜியாவுர் ரஹ்மான் ஒரு ராணுவ சர்வாதிகாரி, எர்ஷாத் ராணுவ சர்வாதிகாரி. கிட்டத்தட்ட பங்களாதேஷ ரொம்ப சீரழிச்சது வந்து எர்ஷாத்னு தான் சொல்லணும். அந்த எர்ஷாத்திட்ட இருந்து காப்பாத்தி தான் ஷேக் ஹசீனா இந்த அளவுக்கு 15 வருடங்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் இருக்கும் இல்லையா? 15 வருடம் தொடர்ந்து ஒருத்தங்களை பிரதமர் ஆக்கும்போது நம்மளே ஏற்கனவே காணொலியில சொல்லியிருக்கோம், தொடர்ந்து ஒரே நபரிடம் அதிகாரம் 10-15 வருடங்கள் குவிக்கப்படுவது நல்லதல்ல. அதனால கூட அந்த அதிருப்தி மக்கள்கிட்ட வெடிச்சிருக்கலாம். அதை பல்வேறு சக்திகள் பயன்படுத்தலாம், இந்தியாவுக்கு எதிரான சக்திகள். அதுல அது எல்லாம் நடக்குதாங்க, ஜியோ பாலிடிக்ஸ்ல எல்லாம் நடக்கும். அதை மீறித்தான் ஒரு தேசம் வளரணும், சரியா? இந்த மாதிரி அரசியல் ரீதியா சில விஷயங்கள் நமக்கு இந்தியாவுக்கு நேர்மறையாவோ எதிர்மறையாவோ நடக்கலாமே தவிர மத ரீதியாவோ மொழி ரீதியாவோ நடக்காது. ஏன்னா அவரு முஜிபுர் ரஹ்மானோ ஜியாவுர் ரஹ்மான் எல்லாம் கல்கத்தாவோட சம்பந்தப்பட்டவங்க, எல்லாருமே வங்காள மொழி பேசக்கூடியவங்க. ஷேக் ஹசீனா வங்காள மொழி பேசக்கூடியவங்க. பங்களாதேஷ்ல கூடிய 99% பேர், மார்க் my word, 99% பேர் வங்காள மொழி பேசக்கூடியவங்க. மம்தா என்ன பேசுறாங்களோ அந்த ஷேக் ஹசீனா பேசுவாங்க, ஷேக் ஹசீனா என்ன பேசுறாங்களோ அந்த கலிதா ஜியா பேசுவாங்க. சோ அங்க வந்து மத ரீதியான எந்த விதமான தாக்குதலும் கிடையாது. சரி, அந்த நாடு உருவானது மொழியின் அடிப்படையால். நம்முடைய தேசிய கீதமும் அவங்களுடைய தேசிய கீதமும் ஒரே நபரால் எழுதப்பட்டது, மகாகவி ரவீந்திரநாத் தாகூரால் எழுதப்பட்டது வங்காள மொழியில். சரியா? அதனால இந்த மத ரீதியான தாக்குதலை விட அது அரசியல் ரீதியான தாக்குதல் சொல்லுங்க. இனிமேல் ஊடகங்களை பேசும்போது பொறுப்பா பேசணும். மத ரீதியான தாக்குதல், மத சிறுபான்மையினர் தாக்குதல் அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. அது வந்து அவாமி லீக் கட்சியினர் தாக்கப்பட்டனர், இல்லைன்னா பிஎன்பி கட்சியினர் தாக்கப்பட்டனர், அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். அரசியல் ரீதியான தாக்குதலா தான் இருக்க முடியுமே தவிர மத ரீதியான தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கவே முடியாது. ஏன்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு அதிபரா இருக்கக்கூடிய யூனுசுமே அதை கண்டிக்கிறாரு. நம்ம அரசியல் சட்டமே அனுமதிக்காது, நம்ம செக்குலர் நாடு, மதசார்பற்ற நாடு, நீங்க இங்க வந்து எந்த விதமான மதத்தின் அடிப்படையில் கலவரம் செய்யாதீங்க அப்படின்னு அங்க வேண்டுகோள் விடுக்கிறாரு. இன்னொன்னு, இந்த கலவரத்தை ஏற்று நடந்தது மாணவர்கள் எல்லாரும் இருக்காங்கல்ல, எல்லாவனும் இருக்கா, பின்னால பல சக்திகள் இயங்கக்கூடியது இருக்கு, எல்லா மதத்துக்காரனும் தான் இருக்கான். அதனால வந்து இது எந்த விதமான எந்த மதத்துக்கும் எதிரான ஒரு கலவரம் அல்ல. வங்காளதேசில் நடப்பது முழுக்க முழுக்க அரசியல் அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது, ஜியோ பாலிடிக்ஸ், அமெரிக்க bloc, China bloc, India bloc, இதுல இது பல்வேறு சக்திகள் பங்களாதேஷ்ல இயங்குது. இந்தியாவால் உருவாக்கப்பட்டிருக்கு, இந்தியாவால் உருவாக்கப்பட்ட நாடுதான். ஆனால் கூட இன்றைக்கு பல்வேறு சக்திகள் இயங்கும் இல்ல. அப்ப பிடல் காஸ்ட்ரோ வந்து ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தாரு, அமெரிக்கா ரொம்ப நெருங்கிய நண்பனா இருந்துச்சு. ஒவ்வொரு சர்வாதிகாரிக்கும் ஒவ்வொரு. இப்ப எர்ஷாத் வந்து அமெரிக்காவுடைய நல்ல நட்புறவா இருந்தாரு, சீனாவுடைய நட்புறவா இருந்தாரு, ஷேக் ஹசீனா இந்தியாவுடைய நட்புறவா இருந்தாங்க, அமெரிக்காவுடைய நட்பா இருந்தாங்க, சீனாவுடைய நட்பா இருந்தாங்க. சோ இதெல்லாம் ஜியோ பாலிடிக்ஸ் எல்லாம் நடக்கும். சோ மத ரீதியான எந்த விதமான கலவரம்னு தயவு செய்து யாரும் பேச வேண்டாம். எங்குமே அமைதி திரும்பட்டும், பங்களாதேஷில் இயல்பு நிலை திரும்பட்டும். அடுத்த காணொலி விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.